Seven ஜீரோ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை சுற்றி Kepler seven zero B அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேற்கொண்டு தொடர்ந்து ஆய்வு பண்ண மூலமாக Kepler செவன் ஜீரோ ஜி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்படுற ரெண்டாவது கிரகத்தையும் அவங்க விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சாங்க. இதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்டுங்க இந்த ரெண்டு கிரகங்களை பற்றியும் நம்ம நம்ம கண்டிப்பாக நிறையா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஆய்வு பண்ணது மூலமாக அந்த Kepler செவன் ஜீரோ பி அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட அந்த முதலாவது கிரகம் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி ஒரு பாறை கிரகம் தான். அது மட்டும் இல்லாமல் அதோட சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருக்குது. எந்த அளவுக்கு அப்படின்னா zero point zero zero six astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. அஞ்சு புள்ளி எழுபத்தாறு மணி நேரத்துக்குள்ளேயே அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வந்துருமா. அதாவது ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்கையும் அந்த நட்சத்திரத்தை இந்த கிரகம் சுற்றி வலம் வருது. ஸோ அங்கே நம்ம இருந்தோம்னா ஒவ்வொரு ஆறு மணி நேரத்துக்கு ஒருக்க நம்மளோட பர்த்டே கொண்டாடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ இதை வச்சு நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கலாம் இந்த நட்சத்திரத்துக்கு எவ்வளோ நெருக்கமாக இந்த எக்ஸோ பிளானட் இருக்குது அப்படிங்கிறத. நான் இதை சொல்லும் போதே உங்கள் மைண்டுக்கு ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகிருக்கும். கண்டிப்பாக இந்த கிரகம் சூடாக தான் இருக்கணும், ஏன்னா அதோட சூரியனுக்கு இவ்வளோ க்ளோஸாக இருக்கிற பட்சத்தில் அது சூடாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது சரியான விஷயம்தான். ஆனால் இது எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஆடி போயிருவீங்க. இந்த நட்சத்திரத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஏழாயிரம் டிகிரி செல்சியஸ் அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து இப்போதைக்கு கெஸ் பண்ணி சொல்கிறாங்க. ஸோ ஏழாயிரம் டிகிரி செல்சியஸ்னா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம சூரியனுடைய மேல்பரப்பு டெம்பரேச்சரே ஐயாயிரத்தி ஐநூறு டிகிரி செல்சியஸ் தான். ஆனால் இந்த பிளானட்டோடைய டெம்பரேச்சரே ஏழாயிரம் டிகிரி செல்சியஸ். அப்போ நம்ம சூரியனை விட ரொம்ப சூடாக கொதிச்சுட்டு இருக்க ஒரு கிரகமாக தான் இந்த எக்ஸோ பிளானட் இருக்குது.